திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக்கன கள்ளும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தஞ்ச சண்முகனுக்கு பஞ்சக செருவில்
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராஜராஜேஸ்வரி பாமாலை இரண்டாவது பாடல் பாட போகிறோம். இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, பாருங்க, கேளுங்க. ஏன்னா முருகப்பெருமானுடைய திருப்புகழை கேட்ட அளவுக்கு நீங்கள் இதுக்கு சுவாரஸ்யம் காட்டல. இதெல்லாம் முக்கியமான பாடல்கள். ஆத்தா மனமிறங்கி நம்மளுக்கு உடனடியாக வந்து அருள் செய்யக்கூடிய பாடல்கள். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. வாங்க இன்றைக்கி நம்ம இந்த பதிவை பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் மயக்கமில்லை. நேரான சிந்தையொடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பிய முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகவயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனினும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றாலும் உண்மையை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடர்கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இதை மொத்தமாக கொடுத்தாலும் ஃபுல்லாக அவ்வளோ பெரிய பாட்டான்றீங்க, பார்க்க மாட்டேன்றீங்க. ஒன்று ஒன்றா மனப்பாடம் பண்ணி பாடுங்க, ஒவ்வொன்றா உங்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, கேட்க மாட்டீங்க. இதையெல்லாம் பாடுங்க, இதையெல்லாம் கேளுங்க. அம்பாளுடைய கனிவான பார்வை உங்கள் பக்கம் திரும்பும். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் மயக்கமில்லை. அம்மா, உன்னுடைய குங்குமத்தை நாங்கள் வச்சுக்கிறதுனால எங்களுக்கு மயக்கமே இல்லை. ஏன்னா நேரான சிந்தை போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. நேரான சிந்தனையோடு நாங்கள் இருக்கிறோம். இந்த இந்த பூலோக வாழ்க்கையில் நாங்கள் போராடுறோம். நினைவில் எங்களுக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. உன்னை துதிக்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது. முற்றும் உன்னை நம்பியே நாங்கள் வந்தோம், வேற எதை பற்றியும் நாங்கள் நினைக்கல. மோக வயமாகி உன்னை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உன் மேலே அவ்வளோ ஒரு தீராத அன்போடு இருக்கிறோம். அந்த அன்பு குறையவே குறையாது. அந்த அளவு சலிப்பு இல்லாமல் உன் மேலே நாங்கள் அன்பு வச்சிருக்கோம்மா. உற்ற பகை யார் எனிலும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. எங்களுக்கு யார் பகைன்னு வந்தாலும் அதை பற்றி நாங்கள் நினைக்கிறதே கிடையாது கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலை உண்டு, நாங்கள் உண்டுன்னு இருக்கிறோம். உற்ற பகை யார் எனிலும் உன் துணை, அதாவது உன்னுடைய துணை கிடைச்ச பிறகு நாங்கள் அதை பற்றியே சிந்திக்கிறதே கிடையாது. அதனால் ஓய்வுற நினைப்பதில்லை. எங்கள் வேலை உண்டு, நாங்கள் உண்டுன்னு இருக்கிறோம் அம்மா. உலகமோர் ஏழுமே எதிராக நின்றாலும் உண்மையை மறைப்பதில்லை. யார் எதிர்த்து வந்து போராடினாலும் உண்மையை சொல்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம். ஏன்னா அந்த ஆத்தாளை கும்பிட்றவங்க எல்லாருக்கும் அப்படி ஒரு தைரியம் வரும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியே அவர் சொல்லியிருக்கார் பாருங்க. இதை உணர்ந்தவங்க தான் இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் வாயில் வரும். அது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அம்மாவை அப்படி மனப்பூர்வமாக நீங்கள் நம்பினீங்கன்னா இன்றைக்கி ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்காதீங்க. நான் அடைஞ்ச வெற்றி எங்கள் அம்மா எனக்கு அப்படியெல்லாம் எனக்கு அருள் பாலிச்சா ந நம்பி பாருங்கள், நினச்சி பாருங்கள், நல்லதெல்லாமே நடக்கக்கூடும். இற்றதினி அச்சம், இடர்கவலை, நோய் பகைகள், இன்னல்கள் இல்லை இல்லை. இனிமேல் பட்டு நம்மளுக்கு க பயப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு இடர் தரும் கவலைகள் கிடையாது, நோய் பகைகள் எதுவும் கிடையாது, இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. அம்மா இமயமலையில் வாழக்கூடியவளே, எட்டு வயசுலேயே அந்த அம்மா தவம் புரிய போயிட்டாங்க. எனக்கு தனிமையான ஒரு இடம் வேணும், நான் போய் தவம் புரிய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ ஒரு இது பாருங்க.
அந்த மாதிரி அந்த அம்மா இமவான் மகள் அப்படி போய் தவம் புரிஞ்சவ. அவளுடைய அன்பு நம்மளுக்கு கிடைக்கணும்னா நாம் தவம் பண்ணியிருக்க வேணாவா? நாம் ஒரு நி ஒரு நிமிஷம் கூட நம்ம நினைக்க மாட்டேன்றோம். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் அந்த பாடல் பாடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் மயக்கமில்லை. நேரான சிந்தையோடு போராட வந்த பின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகபயமாகி உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனிலும் உன் துணை கிடைத்த பின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றாலும் உண்மையை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சம் இடர்கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இந்த ஆத்தாளுடைய அருமையான வர்ணிப்பு பாமாலையை கேட்டு ஆத்தா உள்ளம் அப்படியே உருகி நமக்கு அருள்பாலிக்க ஓடி வருவா நம்மளை பெத்தவ. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசம் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அந்த அன்னை ராஜராஜேஸ்வரிய வாழைய அனைவரும் மனம் உருகி வேண்டி உங்களுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்க அருள் பாலிக்கணும். ஆத்தா, என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்ல வழியில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்குங்க. எப்போதும் உங்களுக்கு பக்கத்துணையாக வருவா, பாதுகாப்பாக வருவா. எந்த எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலேயும் அந்த இமவான் மகள் நம்மளுக்காக ஓடி வர காத்திருக்கிறார். ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணா மலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.